அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இன்றைய காணொலியில ஈழ நாட்டு கிறிஸ்தவர்களின் தமிழ் பணி அப்படின்ற பொருண்மையில தொடர்ச்சியா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிஞர்களினுடைய பங்களிப்பை, அவருடைய ஆக்கங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தனிநாயக அடிகள் பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். அந்த காணொலி இவரை பற்றி தெரிஞ்சு கொள்வதற்கு முன்னாடி முத முதல்ல இப்பதான் நம்ம யூஜிசி நெட் தமிழ் சேனல் பக்கம் வரக்கூடிய அன்பர்களா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும். அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனிநாயக அடிகள் பிறந்த ஊர் கரம்பொன். யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியா இந்த கரம்பொன் அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு. அந்த ஊர்ல பிறந்திருக்கிறாரு. பெற்றோரினுடைய பெயர் நாகநாதன் ஹென்றி ரனிசு ரனிசுலாசு. இவங்க தான் அவர் தந்தையினுடைய பேரு நாகநாதன் ஹென்றி ஸ்ரனிசுலாசு. அம்மாவினுடைய பேர் வந்து சிசிலா சிசிலையா சிசிலையை சிசிலியா ராஜம்மா பஸ்தியாம்பிள்ளை. சிசிலியா ராஜம்மா பஸ்தியாம்பிள்ளை அப்படின்றது தாயாரினுடைய பேர். இவருடைய இயற்பெயர் வந்து சேவியர் நிக்கலஸ் ஸ்ரானிசுலாசு. அந்த தந்தையினுடைய பெயர் வந்து ஸ்ரனி சுலாசு. அந்த தந்தையினுடைய பெயர்ல இருக்கக்கூடிய ஹென்றி ஸ்ரனிசுலாசு அந்த பெயரை வந்து பின்னோட்டா இவர் வந்து சேர்த்து வச்சிருக்கிறாரு. இவ ஆனா வந்து இவருக்கு எப்படி தனிநாயகம் அப்படின்ற பெயர் வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழின் மீது கொண்ட அந்த தீரா காதனால உரோமன் கத்தோலிக்க குருவா நியமிக்கப்பட்ட போது தன்னுடைய பெயரை வந்து சேவியர் எஸ் தனிநாயகம் அப்படின்னு தமிழ் பெயரை வந்து சேர்த்துக்கிறாரு. ஆஹ் இவருடைய வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான சில தகவல்கள் அப்படின்னு பாக்குறப்போ, ஆஹ் தொடக்க கல்வியை ஊர்காவற்றுறை புனித அந்தோனியார் கல்லூரியிலும், இளநிலை கல்வியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரை யாழ்ப்பாணம் புனித பத்ரிசியார் கல்லூரியிலும் ஆங்கில வழியில அந்த கல்வி வந்து படிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு முதல் முப்பத்தி நாலு வரை கொழும்புல புனித பெர்னாட் மறைப்பள்ளியில சேர்ந்து இறையியல் கல்வியை பயின்றிருக்கிறாரு. அந்த காலகட்டத்துல தான் ஆங்கிலம், லத்தீன், இத்தாலியம், பிரெஞ்சு, ஜெர்மன், எஸ்பானியம், போர்த்துகீசியம் இந்த மொழிகளெல்லாம் கற்று தேர்ந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து உருசியம், கிரேக்கம், ஹீப்ரு, சிங்களம், தமிழ் இந்த மொழிகளையும் கற்று தேர்ந்து ஒரு பன்மொழி புலவரா திகழ்ந்திருக்கிறாரு. திருவனந்தபுரம் ம மறை மாவட்டத்தில் பணியாற்றிய போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல அது தொடக்கம். அதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரை உரோமை நகர்ல வந்து வத்திக்கான் பல்கலைக்கழகம் சென்று அங்கு முனைவர் பட்டத்துக்காக ஆய்வு கட்டுரைகளை எழுதி அதுவும் தெய்வ தத்துவத்துல பட்டம் பெற்ற ஒரு நபர் அப்படி யாருன்னா அது தனிநாயகம் அடிகள்னே சொல்லலாம். இந்த ஆய்வு கட்டுரைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து நூல் வடிவில வெளியாயிருக்கு. ஆஹ் அங்க படிக்கும் போதே இவருக்கு வந்து பன்னாட்டு அறிஞர்களுடைய தொடர்புகள் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. ஆஹ் குரு குருத்துவ கல்வியை முடித்து அதுல பட்டம் பெற்ற பின்னாடி தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்டத்துக்கு அஹ் வடக்கன்குளம் அப்படின்ற ஊருக்கு வராரு. ஊருக்கு வரும்போது அந்த ஊரில் உள்ள புனித திரேசா மட மட பாடசாலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து வரை வந்து துணை தலைமை ஆசிரியரா பணியாற்றாரு. அப்ப எங்க அந்த கல்வியை முடிச்சதுக்கு அப்புறமா திருநெல்வேலிக்கு வராரு. திருநெல்வேலியில வந்து வடக்கன்குளம் அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய புனித திரேசா மட பாடசாலையில துணை தலைமை ஆசிரியரா பணியாற்றாரு. முறையான தமிழை வந்து கற்க வேண்டும் அப்படின்ற ஆர்வம் வந்து இவருக்கு இங்க இருந்து ஆரம்பிக்குது. பண்டிதர் குருசாமி சுப்பிரமணிய ஐயர் அவர்கிட்ட தமிழ்ல வந்து பயில ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல சேர்ந்து தமிழ் இலக்கியம் படிச்சு முடிக்கிறாரு. சங்க இலக்கியம் பற்றி ஆய்வு செய்து முதுமாமணி பட்டம் பெற்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு தமிழ் இலக்கியத்துல பட்டப்படிப்பிற்காக அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல சேர்ந்து தமிழ் இலக்கியம் வந்து படித்து முடிக்கிறாரு. இவருடைய தமிழ் அறிவினுடைய ஆழத்தையும் முதிர்ச்சியையும் கண்ட அண்ணாமலை பல்கலைக்கழக துணைவேந்தர் என்ன பண்றாருன்னா, அவர் அந்த துணைவேந்தருடைய பேர் வந்து ரத்தினசாமி மற்றும் பேராசிரியர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் இவங்க வந்து எடுத்த முடிவினால இளமா இளமானி படிப்பு முடிக்காமலே நேரடியாக முதுகலை மானி படிப்பினை வந்து மேற்கொள்ள அனுமதிக்கப்பட்டார். ஏன்னா இது வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. நம்ம யூஜி பிஜி நம்ம இன்னைக்கு சொல்றோம். அப்ப அந்த இளங்கலை வந்து படிக்காமலே முதுகலைக்கு போன ஆள் யாருன்னா தனிநாயகம் அடிகள். ஏன் அப்படின்னா அவர்கிட்ட இருந்த அந்த தமிழ் ஆர்வத்தின் காரணமா. ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழல்ல ஆர்வம் இருந்தாலும் அது வந்து ஒரு முறையான கல்வி இல்லை, அது வந்து ஒரு தகுதியா நம்ம அதை பார்க்க மாட்டோம். அதனால அந்த இளநிலை யூஜி, அதாவது இளங்கலைன்னு சொல்லலாம், இளநிலைன்னு சொல்லலாம், அதை முடிச்சுட்டு தான் நம்ம பிஜிக்கு போற மாதிரி இருக்கும். ஆனா அவர் வந்து இளநிலை படிக்காமையே முதுநிலையை படித்த ஒரு நபரா தனிநாயகம் அடிகள் வந்து இருந்திருக்கிறாரு, வாழ்ந்து முடிந்திருக்கிறாரு. ஆஹ் அங்கு வந்து சங்க இலக்கியம் பற்றி ஆய்வு செய்து அதுல முதுகலை பட்டத்தை வாங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து நாற்பத்தி ஒன்பது வரை தமிழ் இலக்கியத்துல சங்ககால இலக்கிய செயலில் இயற்கை அப்படின்ற தலைப்புல தனது ஆய்வு கட்டுரையை சமர்ப்பித்து எம் எம்லிட் பட்டத்தை வந்து அவர் வந்து பெறாரு. ஆஹ் இதுல வந்து அவர் செய்த அந்த முதல் ஆய்வே இவரை வந்து ஆய்வுத்துறைக்கு அழைச்சிட்டு போகக்கூடிய ஒரு பாதையை வந்து ஏற்படுத்துறது. அதனால உலக தமிழ் ஆய்வு வரைக்கும் இவரை வந்து அது வந்து கொண்டு போச்சு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு அடித்தளமா இருந்துச்சு. ஆனா பிற்காலகட்டத்துல எல்லாத்துலயுமே ஆய்வு பண்ற அளவுக்கு இவருக்கு வந்து அந்த ஒரு அந்த ஈடுபாட்டை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்றாங்க. ஆசிரியர் பணின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு வரை இலங்கை பல்கலைக்கழகத்துல கல்வியியல் விரிவுரையாளராக பணியாற்றியிருக்கிறாரு. இல் இலங்கையில இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துல பணியாற்றிய காலகட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல இருந்து ஐம்பத்தி ஏழு வரை வந்து லண்டன் பல்கலைக்கழகத்துல தமிழ் இலக்கியம் வழியா கல்வியியல் என்னும் அப்படின்ற ஒரு தலைப்புல ஆய்வு கட்டுரையை சமர்ப்பித்து கல்வியியல்ல முனைவர் பட்டத்தை இரண்டாவது முறையா வாங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வரை மலேசியாவில் இருக்கக்கூடிய மலாய் பல்கலைக்கழகத்துல இந்திய துறையின் தலைவராகவும் தமிழ் துறையினுடைய ஆஹ் பீடாதிபதியாகவும் தமிழ் பேராசிரியராகவும் பணியாற்றியிருக்கிறாரு. இந்த காலகட்டத்துல பண்டிதர் காப்பு ரத்தினம் அவர்களும் இங்கு பேராசிரியராக அவர் கூட பணியில இருந்திருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல மலேசியா விட்டு நீங்கியவுடன் பாரிஸ் மற்றும் நேப்பிள்ஸ் பல்கலைக்கழகங்கள்ல பேராசிரியராகவும் பணியாற்றியிருக்கிறாரு. இது எல்லாமே அவருடைய அந்த ஆசிரியர் பணி. இப்ப இதழியல் துறை சார்ந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதழ்கள் சார்ந்து அப்படின் போது தூத்துக்குடியில பணியாற்றிய காலகட்டத்துல தனிநாயகம் அடிகளார் தமிழ் இலக்கிய கழகம் அப்படின்ற ஒரு அமைப்பை நிறுவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து தமிழ் கலாச்சாரம், அதாவது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் கல்ச்சர்னு சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு ஆங்கில காலாண்டு இதில் ஆரம்பித்து அதனுடைய ஆசிரியராகவும் இவரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை இருந்திருக்கிறாரு. இந்த இதில் அமெரிக்க ஐரோப்பிய பல்கலைக்கழகங்கள் வர போயிருக்கு. இதன் காரணமா தமிழ் கற்கக்கூடிய வேற்றுமொழி இனத்தவர்களான சுவிலபிள், கபில் சுவிலபிள்னு சொல்லுவோம், ஆஹ் பிளியோசர், அந்தோன் அந்திரோ நோவ், எமனு குயிப்பர், நோல் டென் மார், புக்ஷர், பரோ இவங்க எல்லாமே இந்த இதழில் தொடர்ந்து தன்னுடைய ஆய்வு கட்டுரைகளை இவங்களும் வெளியிட்டு வந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல சென்னையில தமிழ் பண்பாட்டு கழகம் அப்படின்ற ஒரு அமைப்பை தோற்றுவிக்கிறாரு. முதல் தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டை வந்து தொடர்ந்து மலேசியாவிலிருந்து உலக தமிழ் ஆய்வு மையத்தின் சார்பாக Journal of the Tamil Studies அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதழுக்கான ஆசிரியராக சிறிது காலம் ஆசிரியராக பணியாற்றி பல சிறந்த அறிஞர்களுடைய கட்டுரைகளை வெளிக்கொணர்ந்ததற்கு வெளிக்கொணர்வதற்கு இவர் வந்து ஒரு அடித்தளமா இருந்திருக்கிறாரு. உலக நாடுகளுக்கெல்லாம் பயணம் பெற்றிருக்காரு. அந்த அடிப்படையில உலக நாடுகள் உலக உலக நாடுகளுக்கு பயணம் அப்படின்றப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல இருந்து ஆம் ஆண்டுல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வந்து லிஸ்பனில அச்சிடப்பட்ட லூசோ தமிழ் மறை கல்வி நூல் இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தனிநாடை தனிநாயகம் அடிகளார் வந்து கண்டுபிடிக்கப்படுது. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலுல லிஸ்பன்ல அச்சு அச்சிடப்பட்ட லூசோ தமிழ் மறைக்கல்வி நூலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தனிநாயகம் அடிகளார் வந்து அதை கண்டுபிடிக்கிறாரு. தமிழ் மொழியையும் அதன் இலக்கிய செழுமையையும் உலகில் பரப்பும் நோக்கோடு Japan, Chile, Brazil, Peru, Mexico, Ecuador, America அந்த நாடுகளுக்கெல்லாம் பயணம் செஞ்சு ஓர் ஆண்டிலே இருநூற்றுக்கும் மேற்பட்ட பேருரைகளை நிகழ்த்தின நிகழ்த்தி சாதனை புரிந்திருக்கிறாரு. விரிவுரைகளை நிகழ்த்தும் போது பல நாடுகளிலும் சிறப்பு பேராசிரியராக தமிழ் பாடமும் நடத்திருக்கிறாரு. உலக தமிழாராய்ச்சி கழகம் உலக தமிழாராய்ச்சி கழகத்தினுடைய International Association for the Tamil Tamil Research அது வந்து ஐஏடிஆர் அப்படின்னு சொல்றாங்க. அது முதல் கூட்டம் வந்து தில்லியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ஜனவரியில் நடைபெற்றிருக்கு. அந்த கூட்டத்துல தனிநாயகம் அடிகளாரும் பேராசிரியர் கபில் சுபலோபிலும் தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் வாவே வா ஐ சுப்பிரமணியன் ஆகியோரும் அழைப்பாளர்களா போயிருக்காங்க.
மொத்தம் இருபத்தி ஆறு தமிழர்கள் சேர்ந்து அஹ், உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ஜனவரி மாதம் ஏழாம் தேதி ஆரம்பிச்சு இந்த நிகழ்வை ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. அதனுடைய அமைப்பினுடைய முதல் தலைவராக பிரான்ஸ் நாட்டு தமிழறிஞராக இருக்கக்கூடிய பேராசிரியர் ஜேன் அஹ், பிலிஸ் பிலியோசா அவர் தலைவராகவும், அப்புறம் வந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் தாமஸ் பாரோ, அமெரிக்க நாட்டு பேராசிரியர் யமுனோ, பன்மொழி புலவர் பேராசிரியர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் மூவா இவங்க எல்லாமே துணைத் தலைவராகவும் இருந்திருக்கிறாங்க. செக்கோ செவாக்கியா செக்கோ செவா செக்கோ செவா வாக்கியா, பிராக் பல்கலைக்கழக பேராசிரியர் கபில் சோலபில், தனிநாயகம் அடிகளார் இவங்க எல்லாமே இணை செயலாளராக தேர்வு செய்யப்பட்டு அந்த உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்துல இயங்கி இருக்கிறாங்க. அடுத்து வந்து கோலாலம்பூர் மாநாடு. அதுல அந்த முதன்மை கட்டுரை என்ன பண்றாங்க, முதல் முதலாவது உலக தமிழ் தமிழாராய்ச்சி மாநாட்டுல உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் தொடர்ச்சியாக எட்டு உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடுகளை அஹ், மகா நாடுகளை பல உலக நாடுகளுடன் நடத்தி இருக்குது. அப்ப அடிகளார் உயிருடன் இருந்த காலப்பகுதியில நான்கு மகா நாநாடு மகா நாடுகள் வந்து பெரிய மாநாடு அப்படின்னு அர்த்தம் அது நடைபெற்றிருக்கு. அதுல வந்து பொதுச் செயலராக இருந்து ம- இருந்து முதல் மாநாட்டை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல ஏப்ரல் அஹ், பதினாறுல இருந்து இருபத்தி மூணாம் தேதிகள்ல மலேசிய அரசினுடைய துணையோட பிரம்மாண்டமான முறையில மலேசிய தலைநகரான கோலாலம்பூர்ல வந்து நடத்துனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல மலாய் பல்கலைக்கழகத்திலேயே இந்திய துறை தலைவராகவும் தமிழ் பேராசிரியராகவும் பணியாற்றியது வந்து இவருக்கு வந்து அதுக்கு உதவி புரிஞ்சுச்சு. அப்போது அமைச்சர்களா இருந்த we the Sampanthan, we Manikka Vasagam இவங்களோட ஆகியோரோடலாம் அடியார், அதாவது யாருன்னா தனிநாயகம் அடிகளார் வந்து ஒரு நல்ல உறவுல இருந்ததுனால மலேசிய அரசினுடைய ஒத்துழைப்பும் இவருக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. மாநாட்டிற்கு மலேசிய பிரதமர் துங்கு அப்துல் ரகுமான் தலைமை தாங்குறாரு. தமிழ்நாட்டு முதலமைச்சர் எம் பக்தவச்சலமும் கலந்ததுல சிறப்பு செய்யறாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா புரோ புரோயன்காவின் போர்த்துகீச தமிழ் அகராதி அங்கு மீள் பதிவாக்கம் செய்து மாநாட்டுல தனிநாயகம் அடிகளார் வெளியிடுறாரு. சென்னையில் நடந்த இரண்டாவது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டுல முதன்மை விருந்தினரா இவர் வந்து கலந்திருக்கிறார். யாருன்னா தனிநாயகம் அடிகளார். ஆய்வு நூல்கள்னு பார்க்கும்போது தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் பல ஆய்வு கட்டுரைகளையும் நூல்களையும் எழுதி வெளியிட்டாரு. இதுல தமிழ் தூது அப்படின்ற ஒரு நூல் தான் முதல்ல இவர் எழுதின நூல். அது வந்து பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ஏழு நூல்களை அதுல இருந்து இது தமிழ் தூது அப்படின்ற நூல்ல தொடங்கி நூத்தி முப்பத்தி ஏழு நூல்களை வந்து எழுதியிருக்கிறாரு. அஹ் இவர் எழுதிய இலக்கிய கட்டுரைகளுடைய முதல் தொகுப்பா அந்த தமிழ் தூதை தான் சொல்றாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வெளியிடப்பட்டது. அஹ் உலக பயணங்களினுடைய அனுபவங்களை ஒரே உலகம் அப்படின்ற தலைப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வெளியிடுறாரு. அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல அடியார் ஆற்றிய தொடர் சொற்பொழிவை வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் என்ற மணிமகுடம் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நூலா வெளிவந்திருக்கு. அந்த தொடர் சொற்பொழிவு அண்ணாமலை பல்கலை பல்கலைக்கழகத்துல ஆற்றிய தொடர் சொற்பொழிவை திருவள்ளுவர் அப்படின்ற பெயர்ல வெளியிட்டிருக்காங்க. அடிகளார் வந்து எழுதிய முப்பது ஆய்வு கட்டுரைகள் தமிழ் கலாச்சாரம் சஞ்சிகையில வந்து வெளிவந்து எழுபது கட்டுரைகள் பல்வேறு இதழ்கள்ல கருத்தரங்கு மலர்கள்லையும் வெளிவந்திருக்கு. அப்போ முப்பது ஆய்வு கட்டுரைகள் வந்து தமிழ் கலாச்சாரம் அப்படின்ற இதழில் வெளிவந்திருக்கு. எழுபது கட்டுரைகள் பல்வேறு இதழ்கள்ல கருத்தரங்கு மலர்கள்லையும் வெளியிடப்பட்டிருக்கு. தமிழை பற்றிய ஐரோப்பிய மொழிகள்ல வெளிவந்த நூல்களை தொகுப்பதன் மூலமா பன்னாட்டு ரீதியில தமிழ் மொழியை உலகின் கவனத்திற்கு கொண்டு வர முயற்சி செஞ்சவர் யாருன்னா Thaninayagam Adigalar. Reference guide to Tamil studies என்ற தலைப்புல வந்து நூத்தி இருபத்தி ரெண்டு பக்கங்களை கொண்ட உஷா துணை நூல்ல ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு நூல்களை பற்றிய குறிப்புகளை சேர்த்து ஒரு நூலா வெளியிட்டிருக்கிறாரு. இந்நூல்ல வந்து லத்தீன், பிரெஞ்சு, ஜெர்மானி, உருசியம், மலாய், ஆங்கிலம் போன்ற மொழிகள்ல தமிழியல் பற்றி வெளிவந்த தகவல்களினுடைய அடிப்படையில ஒரு தொகுப்பு நூலா இது வந்து விளங்குது. தமிழ் ஆய்வில் ஈடுபட்ட ஈடுபட விரும்பும் வெளிநாட்டவருக்கும் ஒரு உதவியா இருக்கக்கூடிய நூலா அந்த நூல் விளங்கியிருக்கு. இலங்கையிலிருந்து வெளியான அந்த சைமன் கா காசி செட்டி ஆங்கிலத்துல வந்து எழுதிய தமிழ் ஆஹ் புளுட்டாராக் என்ற நூலை வந்து பேராசிரியர் தேப்போ மீனாட்சி சுந்தரனாரை கொண்டு வந்து கூடுதல் செய்திகளை சேர்த்து பிழைகளெல்லாம் கலைத்து வெளியிட்டிருக்கிறாரு. இவருடைய இறப்பு அப்படின்னு போகும்போது அடிகளார் வந்து இறப்பதற்கு நான்கு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தந்தை செல்வா நினைவு பேருரை கொழும்புல இவர் வந்து நிகழ்த்தியிருக்கிறாரு. அதே ஆண்டு மே மாதம் அஹ் வேளாணையில பண்டிதர் காப்பு ரத்தினம் அவர்கள் எழுதிய தமிழ் மறை விருந்து அப்படின்ற நூலை வந்து வெளியிட்டு அதுல பங்கேற்பும் செஞ்சிருக்கிறாரு. அதன் பின்னாடி பெரிதும் உடல் நலிவுற்ற தனிநாயகம் அடிகளார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது செப்டம்பர் ஒன்னாம் தேதி அவர் வந்து என்ன பண்றாருன்னா இறக்குறாரு. இவருக்கு கௌரவம் அப்படின்னு பாக்குறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல மதுரையில் நடைபெற்ற ஐந்தாவது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டுல அடிகளாரினுடைய மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டு அவருடைய சிலை ஒன்று தமிழக கல்வி அமைச்சர் அரங்கநாயகம் வந்து திறந்து வச்சிருக்கிறாரு. இவருடைய இறப்புக்கு பின்னாடி யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இவருக்கு கலாநிதி பட்டம் வந்து வழங்கி கௌரவிச்சிருக்கு. நெடுந்தீவு மக்கள் தமது மண்ணின் மைந்தனாகிய தனிநாயகம் அடிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆளுயர சிலையை வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தனிநாயகம் அடிகளாரினுடைய தமிழ் சேவையை நினைவு கூர்ந்து பேராசிரியர் சு வித்யானந்தம் துணைவேந்தராக பணியாற்றிய போது அவருக்கு அவர்களுக்கு வந்து இறப்புக்கு பின்னாடி வந்து கௌரவ கலாநிதி பட்டத்தை வந்து வழங்கி சிறப்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நூற்றாண்டு விழா சென்னையில ரெண்டாயிரத்தி பதிமூணாவது பதிமூணாவது ஆண்டு பிப்ரவரி பதினாறாவது நாள் வந்து தனிநாயகம் அடிகளாரினுடைய நினைவை போற்றக்கூடிய வகையில நூற்றாண்டு தொடக்க விழா வந்து நடைபெற்றது. இதுதான் தனிநாயகம் அடிகளாரினுடைய ஈழ நாட்டை சார்ந்திரு சேர்ந்திருந்தாலும் முக்கியமான பங்களிப்பை வந்து செஞ்சிருக்கிறாரு. மறக்காம இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா கண்டிப்பா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த காணொலி உண்மையிலேயே உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கும்னு நம்புறேன். விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி.